கடைசியாக இந்த பகுதி தேவபக்திக்கு ஏற்றவைகளிலே எத்தனாவது பாகம்? நான்காவது பாகம். இப்ப நான்காவது பாகத்தை உங்களுக்கு நான் விவரித்து சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் மிக முக்கியமானது நான்காவது பாகம். யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். யோவான் 2:17.
அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து
அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து
உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று
பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை
எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள்.
அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள். அல்லேலூயா. இதுல ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. ஒன்று, நீ உண்மையிலேயே தேவபக்தி உள்ளவன் என்றால் இயேசு கிறிஸ்துவின் வீட்டை குறித்து பக்தியும் வைராக்கியமும் இருக்கணும். அதை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கணும். மூணு விஷயம் இருக்கு. அல்லேலூயா. பக்தி இருக்கா? வைராக்கியம் இருக்கணும். வைராக்கியம் இருக்கா? உன் வைராக்கியம் அதை பட்சிக்கணும், உன்னை பட்சிக்கணும். எதை குறித்து? தேவனுடைய வீட்டை குறித்து. அல்லேலூயா. தேவனுடைய வீட்டை குறித்து நான் என்ன நினைக்கிறேன்? இன்னைக்கு தேவனுடைய வீடு உனக்கு பார்வையில் எப்படி இருக்கு? நம்ம எல்லாம் வாரத்துல ஒரு முறை போய் உக்காந்து வர்ற இடம். ஏதாவது தலைவலி, வயிற்று வலி, இடுப்பு வலி, உடம்பு வலி சுகமாகணும்னா போய் பார்த்துட்டு வர்ற இடம். பூசை கண்டுக்கிற இடம். இப்போ ஒருத்தர் பூசை கண்டுகிட்டவர் எங்கன்னு தெரியல, ஆள் எங்கேயோ பூசையில இருக்காரு போல. அல்லேலூயா. பூசை கண்டுக்கிறவர் எப்ப பூசை பூசை கொடுக்குறேன் வான்னு. அல்லேலூயா. பூசை இங்க பூச்சையா வைக்குது. எங்க அப்பா சொல்லுவார், 4 பூசை கொடுத்தாதான் பூசை. இப்ப இங்க எப்படி இருக்கு? தேவ பக்திக்கு ஏற்றவை எவை? எவை? தேவபக்திக்கு ஏற்றவை எவை சொல்லுங்க. இந்த வசனம் என்ன சொல்லுது? தேவனுடைய வீட்டை குறித்த வீட்டை குறித்த வேற எந்த ஒரு விஷயமும் பிரச்சனை இல்லை. ஆனா தேவனுடைய வீட்டை குறித்த பக்தி பிளஸ் வைராக்கியம். பக்தி இருக்கு, ஆனா பக்தி மேல என்ன இல்ல? வைராக்கியம். இந்த வைராக்கியம் இருக்கிறவங்க தான் ஞானஸ்நானம் எடுப்பாங்க. இந்த வைராக்கியம் இருக்கிறவங்க தான் அபிஷேகத்துக்காக புட்டா புடிவாதமா காத்திருப்பாங்க. இந்த வைராக்கியம் இருக்கிறவங்க தான் தேவனுக்காக பாடுகளை சகிக்க பயப்பட மாட்டாங்க. இந்த வைராக்கியம் இருக்கிறவங்க தான் எந்த இடத்திலையும் தேவன் எப்படிப்பட்டவர், மேன்மையானவர்ங்கிறத தைரியமா வெளிப்படுத்துவாங்க. இந்த வைராக்கியம் பிடித்தவங்க தான், இந்த பக்தி வைராக்கியம் உள்ளவங்க தான் தேவனுக்கென்று நகைகளை கலட்டுவாங்க, வெண்ணாடை அணிவாங்க, ஆடம்பரத்தை வெறுப்பாங்க, தாழ்மையை தரித்துக் கொள்வாங்க. எல்லாருக்கும் முன்பாக தூசிக்கப்பட்டாலும் நிந்திக்கப்பட்டாலும் எதிர்த்து நிற்க மாட்டாங்க. சமுதாயத்துல ஜெபிக்கிறவர்களா, தேவ பக்தியோடு கூட தேவனை மாத்திர விசுவாசிக்கிறவங்களா, அதுக்காக என்ன நிந்த வந்தாலும் அதை அனுபவிக்க தயாரா இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க கர்த்தர் சொல்றதை செய்யறதுக்கு ஆயத்தமா இருப்பாங்க. அவங்க கர்த்தருடைய வருகையை மாத்திரமே எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு நோக்கமெல்லாம் தேவன் எப்படியாவது மகிமைப்படணும், நாம் மகிமையை அடையணும், எப்படியாவது பரலோக ராஜ்யத்துல போய் அவரை சந்திக்கணுங்கிற அந்த சிந்தனையோட வாழுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி இல்லாதவனுக்கு பக்தி இருக்கும், ஆனா வைராக்கியம் இருக்காது. அப்படி பக்தி மாத்திரம் இருக்கிறவன் தேவனுடைய வீட்டை குறித்து நாலாம் தரமா தான் எண்ணுவானே தவிர முதல் தரமா எண்ணவே மாட்டான். அவனுக்கு ஒரு சர்ச்சு தேவை. வாரத்துல ஒரு முறை எங்கேயோ போற இடத்துல பக்கத்துல சிலுவை போட்ட இடமெல்லாம் உள்ள வந்துருவான். எனக்கு வீட்டு பக்கத்திலே இருக்கு எங்க சர்ச்சுமா. கடைசியில நான் ஆராதனைக்கு எங்கடா தம்பி போனேன், எங்க அக்கா போனேன், எங்க தங்கச்சி போனேன், அதே அங்க போனேன், அங்க ஒரு இயேசு கோயில் இருந்துச்சு, அந்த இயேசு கோயிலுக்குள்ள பூந்துட்டேன். அங்க யார் இருந்தா? பாஸ்டர் இருந்தாரா? பாஸ்டர் இல்ல, என்ன இருந்துச்சு? இயேசு தொங்கிக்கிட்டு இருந்தாரு, மாட்டிக்கிட்டு தொங்குனாரு. அல்லேலூயா. நீ அவரை மாட்டி தொங்க விட்ட ஆளு தானே. தேவனுடைய வீடுன்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? அந்த வீடுன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதை குறித்த பக்தி வைராக்கியம் இருப்பாங்க. தெரு தெருவா ஊடு ஊடா எங்கெல்லாம் சர்ச் இருக்கு, சர்ச்சுங்கிற பேர்ல எங்கெல்லாம் சிலுவை இருக்கு அங்கெல்லாம் உள்ள கூற மாட்டாங்க.
அல்லேலூயா. சிலது இருக்குது, பக்தியும் கிடையாது வைராக்கியமும் கிடையாது. கேட்டவரம் மலை வந்தாக்க பக்கத்துல மலையிலிருந்து இறங்குனா பாஸ்டர் பார்த்துருவார். அதுக்காக வாரத்துல ஒரு முறை போய் முகத்தை காட்டிடுவோம். அல்லேலூயா. பாஸ்டர் நானும் தான், நானும் தான், என்ன மாதிரி நாங்க கிறிஸ்தவனை மாட்டோம். அல்லேலூயா. ஒண்ணு கொண்டு குப்பையில போட என்னையா உன் தேவ பக்திக்கு ஏற்றது எது? தேவனுடைய வீடு. அந்த வீட்டுல நீ இருக்கியா? தாவீது பாடுறார் 23ஆம் சங்கீதத்துல, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அல்லேலூயா. அவன் பக்தி அப்படிப்பட்டது. அவன் ராஜ அரண்மனையில இருக்கிறத குறித்து ஒரு நாளும் கவலை இது பண்ணதில்லை, சந்தோஷப்பட்டதில்லை. என் தேவனுடைய வீடு இப்படி பாழா கிடக்குது, நான் இந்த மச்சுப்பாவனை வீட்டுல தங்கி இருக்கிறேனே, என் தேவனுக்கு ஒரு ஆலயம் கட்டணும் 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 கட்டணும்னு எல்லாத்தையும் சேர்த்து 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 வச்சுட்டு அவன் கையில ரத்த பழிகள் இருந்ததுனால நீ கட்டாதப்பா, நீ போ, உன் புள்ள கட்டிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் அனுப்புனதை கூட இவன் மனசார ஏத்துக்கிட்டு தெய்வம் இப்படி பண்ணிருச்சேன்னு நினைக்கல. இல்ல ஆண்டவரே, உங்க விருப்பப்படியே நான் செய்யறேன், என் ரத்த பழி என் கையில இருக்கிறது உண்மைதான், அதனால என்ன மன்னிச்சுக்கங்க, நான் சேர்த்து வச்சதெல்லாம் உண்டு, என் புள்ள ஆலயத்தை கட்டணும், உனக்கு ஆலயம் கட்டணும் ஆண்டவரே, உமக்கு ஆலயம் கட்டணும் ஆண்டவரே, உமக்கு ஒரு நல்ல வீடு கட்டணும் ஆண்டவரே, உம்முடைய உடன்படிக்கை பெட்டி வைக்க ஒரு நல்ல ஆலயம் இருக்கணும்னு அப்படியே காத்திருந்து அதுக்காக அவன் பிரயாசப்பட்டு பட்டு செத்து போனான். ஒரு பெரிய ராஜா. உனக்கு என்ன வைராக்கியம் இருக்கு? பக்தி வைராக்கியம். நீ ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்து பக்தி வைராக்கியம் இருக்கா? பக்தி இருக்கு. என்ன பக்தி? எல்லா இடத்துலயும் போய் இப்படி இப்படி போடுவாங்க. இந்த வைராக்கியம் தான், இந்த பக்தி தானே இருக்க மாட்டேன். அப்படி எடுத்து இப்படி பூசிக்கிற வைராக்கியம் தானே இருக்கு. அவன் செய்யறான் அதை, நீ இதை செய்யற, அவ்வளவுதான். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலவன் இருக்கான், இந்துலையும் சரி முஸ்லீம்லையும் சரி, 4 வேளை தொழுகிற, 5 வேளை தொழுகிறவன் அதை விடவே மாட்டான். ஈகை செய்கிறவன் விட மாட்டான். வருமானத்துல கொஞ்சம் குறைச்சுதான் பார்ப்பான். அந்த குரான்ல நியமிக்கப்பட்டத அளவை தவிர மேல ஏற மாட்டான். அதிக பணத்துக்கு ஆசைப்பட மாட்டான். உண்மையான இஸ்லாமியன்.
அல்லேலூயா. இந்துக்கள்ல இருக்கான், தன்னுடைய சரீரத்தை கிழிக்க கூட, ரத்தத்தை சிந்த கூட தெய்வத்துக்காக போய் முன்னால நிற்பான். அவன் பக்தி வைராக்கியத்தை காட்டுறான். சபரிமலைக்கு போயே தீரணும்னு அங்க லட்சக்கணக்கான பேர் இருந்தான்னா நம்மள என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? இப்ப நம்ம சபையில வந்து உங்க பக்கத்துல இருக்கிறது வர்றதுக்கே கஷ்டமா இருக்கு. அவன் என்ன பண்றான், எவ்வளவு கோடிக்கணக்கான பேர் வந்தாலும் சரி அந்த மகர பூஜையில மண்டல பூஜையில கலந்துடணும்னு போறான். செத்தாலும் பரவாயில்லன்னு போறான். அதான் வைராக்கியம். அல்லேலூயா. உண்மையான தெய்வம், மெய்யான தெய்வம், உனக்காய் ஜீவனை கொடுத்த தெய்வம், உனக்காக ரத்தம் சிந்தின தெய்வம், என்னுடைய ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த தெய்வம், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு எனப்படும் என்று சொன்ன தெய்வம், அந்த தெய்வத்தின் வீட்டின் மேல நீ வைக்கிற பக்தி வைராக்கியத்தை விட உன் வீட்டு மேல வைக்கிற பக்தி வைராக்கியம் அதிகமா இருக்கா இல்லையா? இதுதான் தெய்வ பக்தி கேட்டதா? இதான் உன் தெய்வ பக்தியா? ஏதோ 10 ரூபா உண்டு பெட்டியில போட்டு வந்தா போதும், அதுக்கு மேல பாஸ் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு போறிய, அதுதான் உன் பக்தி வைராக்கியமா? ஞாயிற்றுக்கிழமை போனா சனிக்கிழமை வரைக்கும் நீ தெய்வத்தை தேடாம, ஊழியக்காரனை பத்தி யோசிக்காம, சபையினுடைய நிலவரத்தை யோசிக்காம, சபை பக்கம் வாரத்துல இடையில ஒரு நாள் கூட எட்டி பார்க்காம உன் வைராக்கியத்தை வீட்டுக்குள்ளேயே அந்த உலகத்திலேயே காட்டுறிய, அதான் உன்னுடைய பக்தி வைராக்கியமா? நீ உண்மையிலேயே பக்தி வைராக்கியம் உள்ளவனா இருந்தா, தேவனுக்கேற்ற பக்தி கேற்ற காரியங்கள் உனக்குள்ள இருக்குமானால் இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணு. சிலர் இருக்காங்க, எவ்வளவு பெரிய வேலை அலுவல்கள் இருந்தாலும் சரி, ஒரு நாள் ஒரு முறை சபையை போய் எட்டி பார்த்துருவாங்க. ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க, வந்து சபையை சுத்தி பார்ப்பாங்க, ஒட்டடை இருந்தால் அடிச்சு விட்டு போவாங்க. ஆம்பளைங்க சிலர் வந்து அப்படியே சபையை சுத்தி ரவுண்ட் அடிப்பாங்க, பார்ப்பாங்க, மேலே போவாங்க, கீழே போவாங்க, ஊழியக்காரங்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. நான் இருந்த சபைகள் எல்லாம் அப்படித்தான் நடந்துச்சு, இன்னைக்கும் அப்படித்தான் நடக்குது. வாரத்துல 7 நாளும் அங்க இருக்கிற விசுவாசிங்க பொம்பளைங்களும் சரி ஆம்பளைங்களும் சரி மாறி மாறி வந்து அந்த சபையை ஒரு விசிட் அடிச்சு, சிலவன் அந்த சபையில் உள்ள குறைவு நிறைவுகளை பார்த்து எப்படி செய்யறதுன்னு ஊழியக்காரங்கிட்ட கேட்டு, என்ன சேர்த்து வச்சிருக்கீங்களா இல்லையா, எவ்வளோ காசு இருக்கு, நான் எவ்வளோ போட்டோம், இது எப்படி செஞ்சிடலாமா அப்படின்னு கேட்டு, ஊழியக்காரன் ஒரு இடத்துல கோழி வளர்க்குறாயா, விசுவாசி 4 பேர் அங்கே வந்து டெய்லி 2 நாள் ஒரு நாள் ஒரு நாள் அப்படி வரும்போது அந்த கோழிகளுக்கு கொண்டு வந்து அந்த தீவனம் போடுறாங்க.
சபையில கோழி கொஞ்சம் கிடக்கு. எப்படி சொல்றான் அவன்? பக்கத்து வீட்டுல சொல்றான், சபையில கொஞ்சம் கோழி கிடக்கு, கொஞ்சம் தீவனம் எடுத்துட்டு போறேன், போய் போட்டு தான் வேலைக்கு போகணும். இங்க கோழியும் இல்லை, நாடியும் இல்லை. அல்லேலூயா. நாய் தான் இருக்கு. தோத்திரம். வர்றவனையெல்லாம் வாலாட்டுது, எவனாவது ஒரு பிஸ்கட் போடுறானா? அல்லேலூயா, அல்லேலூயா. பாவம், அதுவும் பாவம், நாங்களும் பாவம். சபையை குறித்த பக்தி வைராக்கியம். இங்க ஆண்டவர் சொன்னது இங்க நினைவு கூறப்படுகிறது. அடுத்தது என்ன? முதலாவது தேவனுடைய வீட்டை குறித்து, குறித்து என்னது? மென்ஷன் பண்ணி அதை உறுதிப்படுத்தி அதன் மேல ஒரு நல்ல ஒரு உறுதிநிலை. அந்த வீட்டை குறித்து, வீட்டை குறித்து, வீட்டை குறித்து, வீட்டை குறித்து, அதுக்கு மேல வேற எதை குறித்தும் இல்லை. வீட்டை குறித்து குறித்து குறித்துன்னா என்ன அர்த்தம்? இன்ஃபர்மேஷன். அதுக்கு நேர கை நீட்டுறது, அதான் குறித்து. என் மனசுல குறிக்கப்பட்டிருக்கிறது இந்த வீடு ஜெப வீடு, ஜெப வீடு, ஜெப வீடு. என் வீட்டை குறித்து பக்தி வைராக்கியம். அல்லேலூயா. பக்தி மட்டும் இல்ல, பக்தியின் மேல எனக்கு என்ன இருக்கு? ஒரு வைராக்கியம் இருக்கு. அந்த வைராக்கியம் என் அனுதினமும் பட்சிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் ஜெப வீடு, என் ஜெப வீடு, கர்த்தர் எனக்கு கொடுத்த ஜெப வீடு எப்படி இருக்குதோ அதை எப்படி நம்ம பண்ணணும், அதை எப்படி பராமரிக்கணும், அதன் மேல நமக்கு இருக்கிற தாகம் என்ன, அதன் மேல நம்ம இருக்கிற வாஞ்சை என்ன, இந்த ஜெப வீட்டை குறித்து உங்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சி என்ன? அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கன்னியாகுமரியில இருக்கும்போது இந்த ஜெப வீட்டில் ஏதாவது ஒரு ஜெப வீட்டில் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. எல்லாம் நிமிர்ந்து பாருங்க, என்ன பாருங்க, நாடியில கை கொடுக்காதீங்க, வந்து பார்ப்பாங்க. நான் வந்து வந்து ஆராதனை நடத்திட்டு போவேன். ஆனா அங்க உள்ள விசுவாசிகள் தான் அந்த ஜெப வீட்டை பெருக்கிறது, கூட்டுறது, அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எல்லாம் பண்றது, அதை சுத்தம் பண்ணி வைக்கிறது, அதை வந்து எப்படியாவது அதுக்கு வந்து ஒரு புல்பீட்டு வாங்கி போடணும்னு காசு சேர்க்கிறது, ஒரு ஸ்டாண்டு வாங்கி வைக்கணும்னு காசு சேர்க்கிறது. அல்லேலூயா. அந்த புல்பீட்டு மேல ஒரு துணி வாங்கி போடுறதுக்கு இவங்க கஷ்டப்பட்டு காசு சேர்த்து துணி வாங்கி அதை எம்ப்ராய்டிங் கொடுக்கறது. அதுல எழுதியிருப்பாங்க, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு அந்த வெள்ளை துணியில எம்ப்ராய்டிங் பண்ணி அதை போடுறதுக்காக பிளான் பண்றது.
அல்லேலூயா. ஒரு கன்வென்ஷன் நடந்தா ஒரு சகோதரி பாட்டுத்தாள் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லும், சாப்பாடு பண்ணணும், இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இத்தனை இடத்துல வாழைப்பழம் இருக்கு, இதை வாங்கிக்கலாம். ஒருத்தர் இப்படி சொல்லுவார், இந்த விவசாயத்தில் நான் வாழைப்பழம் கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன், அதெல்லாம் எடுத்து வந்துடுறேன் ஜெப வீட்டுக்கு. எல்லாம் ஒட்டுமொத்தம் அவங்களே உட்கார்ந்து பேசி முடிவு பண்ணி, ஊழியக்காரனுக்கு அங்க வேலையே இல்லையா? அவன் ஆராதனை நடத்தி பிரசங்கம் பண்ணி தேவனுடைய பிள்ளைகளுக்காக விசுவாசிகளுக்காக உத்தரவாதம் பண்ணி உட்கார்ந்திருந்தா போதும். உனக்கு பக்தி வைராக்கியம் இருக்கா? அன்பு விசுவாசியே, நல்லா தெரிஞ்சுக்க, என்னை பட்சித்து. நீங்க உங்களை பட்சிக்கணும். பட்சிப்பதுன்னா என்ன? அது என்னை அப்படியே கவர்ந்து இழுக்குது. அது என்னை கவர்ந்து இழுத்து கொள்ளுகிறது. அந்த ஜப வீட்டை குறித்த வாஞ்சை என்னை விட்டு வைக்கல, அது என்னை இழுக்குது. அந்த இடத்திற்கு போகாம என்னால இருக்க முடியல. அந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சை என் இருதயத்தை விட்டு மாற மாட்டேங்குது. அந்த இடத்தின் மேல நான் கவலையா இருக்கிறேன். அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு குறை இருந்தால் அந்த குறையை நீக்க வேண்டுமே என்கிற அந்த ஆசையில நான் துடிக்கிறேன், தவிக்கிறேன். அதான் பட்சிக்கிறேன். இந்த வருஷத்துல மாறுங்க, கொஞ்சம் மாறுங்க, உங்க வாழ்க்கையை மாத்துங்க. எல்லாரும் முழங்கால் படியிடுங்க, ஜெபிக்கலாம். எல்லாரும் முழங்கால் படியிடுங்க, ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய வீடு அது ஜெப வீடுதானே, சகல ஜனங்களுக்கும் ஆனந்த வீடு, சகல ஜனங்களுக்கும் ஆனந்த வீடு. உம்முடைய வீட்டிலே களி கூறுவோம், உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவோம். அன்பானவர்களே, ஜெப வீடு நம்முடைய பக்திக்கேற்றவைகளை நான் இந்த நாள்ல உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். உன் வாழ்க்கையில நீ தான் அதை யோசிக்கணும். உன் வாழ்க்கையில இன்று முதல் நீ தான் அதை யோசிக்கணும். ஹல்லேலூயா.